Hi friends, welcome to our channel. இப்போ நான் வந்து ஃபர்வானியாவுக்கு வந்திருக்கேன். இப்போ காரை வந்து ஒரு இடத்துல சேஃப்டியாக இப்போ பார்க்கிங் பண்ணியாச்சு. அவங்க வந்து டெய்லர் கடைக்கு தான் வந்திருக்காங்க. இப்போ இந்த இது ஜெராக்ஸ் கடையில் பாருங்கள், இந்த ஒரு ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். இப்போ புது மன்னர் வந்து இவர் தான். பழைய மன்னர் வந்து இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் இவர் தான் இப்போ பதவி ஏற்றிருக்காரு. இவருடைய இதில் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கிளாஸில் வந்து இப்போ இந்த கிராக் இருக்குது பாருங்கள். இது வந்து இப்போ சரி பண்ண போவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காங்க. இப்போ அங்கே போகணுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து அறுபதாம் நம்பர் ரோட்டில் அல்ராயில் ஒரு இடம் இருக்குது. இப்போ நான் ஃபர்வானியாவிலேருந்து இங்கே வந்துட்டேன். அதாவது டொயோட்டா பாடி பெயிண்டிங் ஷாப்புக்கு வந்துட்டேன். இங்கே தான் எல்லாமே வந்து ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா இங்கே தான் காரை சரி பண்ணுவாங்க. இந்த இதில் பாருங்கள், இந்த காரில் பேனட் வந்து ஃப்ரண்டில் வரும், அடிபட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து டேமேஜ் ஆன கார்கள்லாம் அங்கே வரும். அவங்க நம்ம போலீஸில் இருந்து பேப்பர் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து சரி பண்ணணும். நம்ம காரில் கிளாஸ் வந்து கிராக் விழுந்திருக்கு, கல் அடிபட்டு. இப்போ அதை சரி பண்ணதுக்கு தான் வந்திருக்காங்க. இது வந்து பைசாலாம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி அவங்க ஒரு ரெண்டு மூணு நாளாகவே ஃபோன் போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வண்டி நம்பரு, அதுக்கப்புறம் வந்து வண்டி புக்கு நம்பரு, அது எல்லாமே அனுப்பி விட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க வந்து ஏற்கனவே இன்சூரன்ஸ் இருக்குது பாருங்க. அந்த இன்சூரன்ஸ் இருந்தால் அதிலே வந்து அவங்க சரி பண்ணிடுவாங்க. இப்போ வந்து நம்ம ஓனர் அம்மா வந்து உள்ள ஆஃபீஸ்க்குள்ளே தான் போயிருக்காங்க. இப்போ இந்த கார்கள்லாம் அங்கே பெரிய பெரிய கார்கள்லாம் அங்கே நிற்கிது. இது எல்லாமே அவங்க வந்து சின்ன பிரச்சனையாக இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாளில் சரி பண்ணி தந்துடுவாங்க. கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக இருந்தால் கொஞ்சம் நாள் ஆகும். எல்லாம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டொயோட்டா கார் தான் பாருங்கள். எல்லாமே சைஸு பெரிய பெரிய சைஸு, மெகா சைஸில் உள்ள கார்கள் தான் இருக்குது. இதெல்லாம் விலை வந்து டொயோட்டா கார் வந்து ரொம்ப நல்ல காருன்னே சொல்லலாம். இப்போ நம்மளுடைய காருக்கு வந்து ஓனரமாக இது வரைக்கும் ஆக்சிடெண்ட் ஆனது, வண்டி லேசாக அடிப்பட்டது, இது எதுக்குமே அவங்க இது வரைக்குமே இன்சூரன்ஸு மூலியமாக தான் பணம் பே பண்ணியிருக்காங்களே தவிர அவங்க கையிலேருந்து எந்த பணமுமே பே பண்ணலை. இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் வந்து இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க, தேர்ட்டி பர்சன்ட் நம்ம கொடுக்கணும், அப்படி சில கணக்குகள்லாம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இன்சூரன்ஸ்காரங்களே எல்லா பொறுப்பையும் எடுத்து அவங்களே சரி பண்ணி எல்லாம் கொடுத்துருவாங்க. அதேமாதிரி இன்சூரன்ஸ் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு நல்ல ஹெவியான ஒரு அமௌண்ட்டே போடுவாங்க. ஆனால் இங்கே வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி புது கார்களுக்கு வந்து கண்டினியூவாக அவங்க வருஷம் வருஷம் இன்சூரன்ஸ் வந்து ரினியூவல் பண்ணிடுவாங்க. அதனால தான் இப்போ இது வரைக்கும் நம்ம கையிலேருந்து எந்த காசும் போகல. இன்சூரன்ஸுக்கு மட்டும் ப இன்சூரன்ஸுக்கு ரினியூவல் பண்ணுறதுக்கு மட்டும் பணம் வந்து கையிலேருந்து காசு ஒவ்வொரு தடவையும் போயிடும். இப்போ அங்கே காரை காமிச்சிட்டு வந்து பேப்பரெல்லாம் ரெடி பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஓனர் அம்மாவை வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம காரை கொண்டு ஒப்படைக்கணும். இப்போ இந்த மபருக்கு கடைக்கு தான் அவங்க போயிருக்காங்க. இது வந்து குவைத்தில் ஒரு முக்கியமான ரோடுன்னே சொல்லலாம். இது வந்து அறுபதாம் நம்பர் ரோடு. இந்த ரோடு வந்து எப்போவுமே வந்து பிஸியாக இருக்கும். ஏன்னா இதை தாண்டி வந்து உங்களுக்கு சுவைக்கு இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குது. அதனால் வந்து நிறைய தொழிலாளர்கள் வந்து அதிகமாக வேலை பார்க்கக்கூடிய இடம் இதுக்கு முன்னாடி இருக்கிறதுனால அந்த ரோடு வந்து எப்போவுமே பிஸியாக இருக்கும். நிறைய போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்னே சொல்லலாம். இந்த அறுபதாம் நம்பர் ரோட்டில் வந்து நம்ம ரொம்ப இப்போ இன்னைக்கு வந்து உங்களுக்கு அவ்வளோவாட்டு டிராஃபிக் இல்லை, ஓரளவுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. இது பக்கத்தில் தான் வந்து அவென்யூ இருக்குது. இந்த முன்னாடி தெரியுது பாருங்க அவென்யூ மாலு, அங்கே தான் வந்து அவென்யூ இருக்குது. இந்த அறுபதாம் நம்பர் ரோட்டை ஒட்டினாப்புல இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த ரோட்லலாம் போகும்போது நம்ம வந்து ஒரு லைனை பிடிச்சோம்னா அதில் அப்படியே நேராக போயிட்டே இருக்கணும். நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி பாருங்கள் அந்த டொயோட்டா நான் சர்வீஸ் பண்ணக்கூடிய இடம் அது அதுவுமே அங்கே தான் இருக்குது. இது எல்லாமே இந்த அறுபதாம் நம்பர் ரோட்டில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சென்டர் பாயிண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஹோம் சென்டர் இருக்குது. இதெல்லாம் அறுபதாம் நம்பர் ரோட்டில். இது வந்து இடது பக்கம் இருக்குது என் கைக்கு, அது வந்து வலது பக்கம் இருக்குது. அதனால் வந்து இது ஒரு முக்கியமான சாலை. இங்கே வந்து நம்ம ரோட்டை ரோட்டில் போகும்போது நம்ம வந்து ஒரு லைனை பிடிச்சி கரெக்டாக போகணும். இப்போ நம்ம வந்து தாறுமாறமாக அங்கே போக முடியாது. ஏன்னா கார்கள் வந்து அதிகமான ஸ்பீடில் வரும்போது நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு போக முடியாது. இங்கே வந்து நான் நிறைய ஆக்சிடெண்ட் ஆகிறத நான் பார்த்துருக்கேன். லாரி போயிட்டே இருக்கும், காரை கொண்டு லாரி உள்ளே விட்டுட்டு லாரிக்காரன் இடிச்சிட்டான்னு சொல்லி இறங்கி சண்டை போடுவாங்க. அதாவது லாரியிலேருந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தான் பார்க்க முடியுமே தவிர லாரியை ஒட்டினாப்பில் வந்து ஃப்ரண்ட் சைடில் அவங்க வந்து டேர்ன் பண்ணும்போது லாரியிலேருந்து கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஏன்னா வந்து கண்ணாடியிலையும் தெரியாது, அதுக்கப்புறம் நம்ம எட்டி பார்த்தாலும் நம்மளால் பார்க்க முடியாது. அந்த மாதிரி லாரி டிரைவர் வந்து ரொம்ப அவங்க ட்ராக் பிடிச்சி தான் போவாங்க. இந்த கார்காரங்க என்ன செய்வாங்க, அதை கவனிக்காமல் நிறைய பேருக்கு தெரியாது லாரி உயரமானது கார் சின்னது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் என்ன செய்வாங்க, லாரியை ஓட்டினாப்பில் போனால் லாரி டிரைவர் சுதாரித்து பிரேக் போட்டு நிற்பார் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. லாரிக்குன்னு சில மெத்தட் இருக்குது. லாரியை வந்து நம்ம ஓவர்டேக் அடிக்கும் போதோ இல்லை லாரிக்கு முன்னாடி நம்ம வண்டியை வச்சு திருப்பும் போதோ ரொம்ப கவனமாக நம்ம தான் எச்சரிக்கையாக, சின்ன கார் வச்சுருக்கிறவங்க தான் எச்சரிக்கையாக போகணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே சில பேர் அந்த மாதிரி தெரியாதனமாட்டு லாரியில் கொண்டு விட்டுட்டு லாரிக்காரன் இடிச்சிட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. லாரி இடிச்சதுன்னா காரில் வந்து டேமேஜ் பெருசாகவே வரும். மற்றபடி சின்ன கார்கள் இடிக்கும்போது அது டேமேஜ் சின்னதாக இருக்கும். லாரி ஹெவியாக இருக்கிறதுனால உங்களுக்கு அடி பலமாகவே விழும். அதனால் கார்காரங்க தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பஸ்ஸு லாரியெல்லாம் வந்து நம்ம தான் வந்து தூரமாக ஒதுங்கி போகணும். அப்புறமா குவைத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நம்ம இந்த மாதிரி பெரிய ரோட்டில் வந்து நம்ம காரை நிப்பாட்டி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது வந்து கேஸ் நம்ம மேலே திரும்பிடும். நம்ம வந்து சின்ன ஆக்சிடென்ட்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து காரை கொண்டு ஓரமாக ஒதுங்கிடணும். அப்படி இல்லைன்னா ரோட்டை விட்டு வெளியே போயிடணும். நான் அப்படி தான் ஏன்னா என் காரை வந்து ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் ஒரு ஆள் வந்து சைடில் லைஸாக இடிச்சிட்டாரு. இடித்ததுக்கப்புறம் என் பிள்ளை அங்கே காற்று நிற்கிது, நீ வந்து என் வண்டியை ஃபோட்டோ எடுத்துக்கோ, நீ என்ன போலீஸில் போய் நீ கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு நிற்க நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டார். உன் ஃபோன் நம்பரை கொடு, ஓனரம்மா ஃபோன் நம்பரை கொடு, நான் நேரடியாக பேசிக்கிறேன் அப்படின்னு ஃபோன் நம்பரையும் வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஆனால் ஃபோன் நம்பரை வாங்கினவர் ஃபோன் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா இது நமக்கு தெரியாது. அதனால் நான் வந்து காரை வந்து வீடியோ ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஓரமாக ஒதுக்கி நிப்பாட்டியிருந்தேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துட்டாங்க. போலீஸ் வந்தோடனே எதுக்கு இங்கே ஓரமாக நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு ஆள் காரை இடிச்சிட்டு போயிட்டாரு, அதனால நான் ஓனர் அம்மாவுக்கு ஃபோன் போட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறமாட்டு அவர் கார்ல இருந்து இறங்கி நம்ம காரில் எங்கே டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இறங்கி பார்த்தாரு. பார்த்துட்டு இடித்த காரு ஃபோட்டோ எதுவும் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ ஃப்ரைடே மார்க்கெட் போலீஸ் ஸ்டேஷன் போ, அங்கே போய் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணு, இங்கெல்லாம் வந்து ரோட்டெல்லாம் வெயிட் பண்ணக்கூடாது, இடத்த காலி பண்ணுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து நம்மளுடைய காரில் ஏற்கனவே கிளாஸில் லேசாக கிராக் விழுந்துச்சு பாருங்க, ஃப்ரண்ட் கிளாஸில். அதை வந்து சரி பண்ணுறதுக்கு தான் இப்போ நான் வந்து வந்தேன். இப்போ டொயோட்டா பாடி ஷாப்பில் வந்து கொண்டு விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ வந்து வரும்போது அவங்க நேற்று ஒரு டேபிள் ஒன்று வாங்கிட்டு போனாங்க. அந்த டேபிளை வந்து கொண்டு போய் ரிட்டர்ன் கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மபருக்குன்னு ஒரு கடை அங்கே தான் இருக்குது. இந்த அறுபதாம் நம்பர் ரோட்டுக்கு ஒட்டினாப்பில் இருக்குது. அப்போ அந்த கடையில் வந்து காலையில் விடிய காலையில் பத்து மணிக்கு தான் ஓப்பன் பண்ணாங்க. நான் போயிட்டு டேபிளை கொண்டு கொடுத்தேன். ஆனால் கேஷியர் வரல. அப்போ அவங்க சொன்னாங்க, நீ வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு வா, ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வா அப்படின்னாங்க. சரி, அதுக்கடையில் நம்ம காரை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை கொண்டு விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போ டேபிள் அங்கேயே வச்சுட்டேன். வச்சுட்டு பில்லை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டேன், என் டேபிள் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறமா வந்து காசு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தேன். சரி ஓகே அப்படின்ட்டாரு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு அந்த டேபிளுக்குள்ளே காசை வாங்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம கார் வந்து நாளைக்கு தான் ரெடி ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ இங்கேருந்து ஒரு டேக்ஸி பிடிச்சி வீட்டுக்கு போயிடலாம். முதல்ல நம்ம டேபிளுக்குள்ள ரூபாயை நம்ம வாங்கிக்கிடுவோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு டேக்ஸி பிடிப்போம். எப்படியும் ஒரு ரெண்டு தினாருக்கு உள்ளே கேட்பாங்கன்னு நினைக்கேன். பார்ப்போம், நம்ம விசாரித்து பார்ப்போம். ஏதாவது இந்தியன், பாகிஸ்தான், பங்களாதேஷ் யாராவது டிரைவர் வருவாங்க, அவங்கள்ட்ட கேட்டால் தெரிஞ்சிடும். இதுதான் நம்ம வந்த கடை. என்ன இருக்கு பாருங்க, இந்த கடையில் தான் இப்போ டேபிளை கொடுத்துருக்கேன். நம்ம உள்ளே போயிட்டு நம்ம டேபிளுக்குள்ள காசை வாங்கிட்டு வரலாம் வாங்க. இங்கே தான் வந்து டேபிள் வாங்கின கடை. இங்கே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குக்கிங் சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ராலி, இந்த ட்ராலிலாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் நம்ம பார்க்கலாம். குவைத்தினுடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் இந்த மாதிரி ட்ராலி வச்சுருப்பாங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பொருட்களை வச்சு தள்ளிட்டு போகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் ஸ்டவ் பாருங்கள், இது எவ்வளோ பெரிய ஸ்டவ் பாருங்கள், ஆறு பர்னர் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய ஹோட்டலில் யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டங்கள் தான். இது எல்லாமே வந்து இங்கே பூரா கிச்சனில் உள்ள செட்டு தான். ஹோட்டலில் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய பொருட்கள் வந்து இங்கே தான் வந்து வாங்கணும். இது ஒரு சூப்பர் கடை. ஆ எப்பா கொஞ்ச நேரம் இருப்பா, நான் நேற்று உள்ள கணக்கெல்லாம் பார்த்துட்டு தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்து நிமிஷம் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் காசு கொடுத்துட்டாங்க. மொத்தம் பதினாறு தினாரு வாங்கியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இங்கே வந்து பொருள் வாங்குறது, ரிட்டர்ன் கொடுக்கறது இதெல்லாம் வந்து சகஜம்தான். சரி, இப்போ நம்ம வெளியில் வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு டேக்ஸியை பிடிச்சி முதல்ல வீட்டுக்கு போவோம். பாய். அங்கே ஒரு ஆள் போகிறாரு. சரி, நம்ம முதல்ல டேக்ஸியை பிடிப்போம். இந்த அங்கே ஒரு டேக்ஸி வருது பாருங்க, அது ஆள் இருக்குது அதில். இந்த கார்னரில் நின்றாதான் யாராவது டேக்ஸி உள்ளே வந்துச்சுன்னா கரெக்டாக இந்த பக்கம் போனாலும் இந்த பக்கம் போனாலும் நம்ம மடக்கிடலாம். பார்ப்போம் ஏதாவது வண்டி வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இங்கே வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது. இங்கே பஸ்ஸில் கூட நம்ம போகலாம். ஆனால் நம்ம ஏரியாவுக்கு பஸ்ஸு போகுதான்னு எனக்கு தெரியலை. ஏற்கனவே இப்போ நமக்கு வந்து டியூட்டி வேறு இருக்குது. அதனால் வந்து பஸ்ஸில் போயிட்டு போகிற லேட் ஆகிட்டு கிடக்கும். அதனால் முதல்ல நம்ம டேக்ஸியை பிடிச்சிட்டு நேரத்தோடி ஓடிடலாம். இப்போ நம்ம டியூட்டி இல்லைன்னா சாகசமாக பஸ்ஸில் கூட போகலாம். பார்ப்போம் டேக்ஸி ஏதாவது வருதான்ட்டு. இந்த டேக்ஸியில் ஆள் இருக்குது. வர்ற டேக்ஸிலலாம் ஆளோடி தான் வர்றாங்க. காலி டேக்ஸியே வரமாட்டுக்க. நானும் கால் மணி நேரமாக நிற்கேன், அதில் கூட ஆள் இருக்குது. அந்த டேக்ஸியில் கூட ஆள் இருக்குது. ஆ எம்டி டேக்ஸியே வரமாட்டுக்கு. எங்கே போவோம் எம்டி டேக்ஸிக்கு? பாருங்க, இதில் கூட ஆள் தான் இருக்குது. இல்லை வர்ற வண்டியெல்லாம் பேசஞ்சரோடி தான் வர்றாங்க. எம்டி வண்டியே காணோம் இல்லையா? அந்த ஒரு டேக்ஸி வருது. அதனால் அதில் ஆள் இருக்கா என்னன்னு தெரியலை. பார்ப்போம், ஸ்டாப் பண்ணி பார்ப்போம்.
खैरन जाने का टाइम।
ஆ நை நை உதர் இஸ்மே கயா அப்போ பத்திரா. இப்போ பாருங்க, அதாவது அவர் வந்து மீட்ரு போட்டிருக்காரு. நான் டேக்ஸி பிடிச்சாச்சு. இப்போ வந்து நானூறு பில்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அவர் வந்து ரெண்டு தினார் சொன்னார். நான் வந்து ரெண்டு தினார் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ ஒன்றே முக்கால் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒன்றே முக்காலும் அதிகமாக இருக்குன்னேன். அப்புறம் ஒன்றரை தான் தருவேன் அப்படின்னு அவர் ஓகேன்ட்டார். இவர் வந்து பங்களாதேஷ்காரர் தான். அதனால் பங்களாதேஷ்காரங்க வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஏன்னா அவங்க நாட்டில் வந்து மணி வேல்யூ கொஞ்சம் அதிகம். அதனால் வந்து அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பாகிஸ்தான்காரங்க கொஞ்சம் ரெண்டு தினார் சொன்னாங்கன்னா அதுக்கு கீழே இறங்கி வரமாட்டாங்க. சிலவங்க வந்து மீட்ரு போடுவாங்க. நம்ம நம்ம பெரும்பாலும் நம்ம ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீட்ரு போடாமல் ஒரு ரேட்டு பேசி தான் நம்ம போவோம். அந்த மாதிரி தான் இப்போ நான் ரேட்டு தான் பேசியிருக்கேன். இப்போ நம்ம வந்து அவர் ரெண்டு தினார் கொடுத்துருந்தா நமக்கு அரை தினார் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டி வரும். இப்போ அரபிக்காரங்கெல்லாம் வந்து இந்த மீட்டரை போட்டுட்டு அது பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம தான் வந்து இந்த மாதிரி கஞ்சத்தனமாட்டு வந்து ரேட் பேசுவோம். அது இயற்கை தான், அது எல்லா நாட்டிலையுமே அது உண்டான விதி தான். ஏன்னா நம்மளுடைய சம்பளம் அது இது எல்லாத்தையும் பார்க்கணும். இது வந்து காசு வந்து யார் ஓனரமாக தான் கொடுக்க போகிறாங்க. இருந்தாலும் சரி ஓனரமாக்கு நம்ம சலுகை செய்வோம்னு சொல்லி தான் ஏற்பாடு பண்ணி இப்போ ஒன்றரை தினார் போட்டிருக்கு. இப்போ சரி பார்ப்போம்.